அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அண்ணன் திரு விஜய் அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் துவங்கியிருக்கிறார். வாரத்தில் சனி ஞாயிறு மட்டும் மக்களை சந்திக்கிறார். இதுதான் அவருடைய இன்றைய செய்தி. இது எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, கடந்த வாரம் அண்ணன் திரு விஜய் அவர்கள் திருச்சியில் வந்தார். மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வந்தார். பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், இளைஞர் கூட்டம், பூராமே இளைஞர் கூட்டம். அங்கே எங்கே பார்த்தாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் இளைஞர்கள் கூட்டம், இளைஞர்கள் படை தான். சரியான கூட்டம். அந்த கூட்டத்தில் அவர் வந்து சொன்ன நேரத்துக்கு சொன்ன இடத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அவ்வளவு மக்கள் மத்தியில் அவர் கூட்டத்தில் அவர் மிதந்து வந்துட்டார். ஒரு வழியாக வந்து மக்களை சந்தித்து பேசி அவருடைய கருத்துக்களை தேர்தல் பரப்புரை ஆரம்பித்து பேசிட்டார். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் களமே அதிர்ந்து போயிருக்கு. அவருடைய பேச்சுக்கள், அவருக்கு வந்த கூட்டத்தை பார்த்துட்டு இப்போ என்ன பண்ணுறான், இது பூராமே நல்லா தெரியுதுங்க, காசு கொடுக்காத ஒரு கூட்டம். அங்கே எந்த கிழவன் கிழவிக்கு வேலையே இல்லை, பூரா இளவட்ட பயலுக, பூரா படித்த பயலுக, படிக்கின்ற பயலுக எல்லா பேரும் வந்துட்டேன். கல்லூரி மாணவர் அவ்வளோ கூட்டம். எந்த பக்கம் பார்த்தாலும் இளைஞர்கள் கூட்டம். அப்போ கூட்டம் குமியுது. இந்த அரசியல்வாதி பூராமே கதி கலங்குறான். என்னடா இது, நம்ம ஒரு கூட்டம் போட்டோம்னா காசை கொடுத்து வண்டியை பிடிச்சி ஆளுகளை கல்லடு கட்டைகளை ஏற்றி ஆண்கள் பெண்களை கொண்டு வந்து அந்த இடத்துல குமிக்கிறோமே, இவன் பூரா இளவட்டம் பூரா அங்கிட்டு போய் திருறானே, என்ன நடக்க போகுது அரசியல் அப்படின்னு சொல்லி அப்படியே பூரா கதி கலங்கி இருக்கிறேன். இன்னும் ஒரு 10 மாதம் இருக்குது தேர்தலுக்கு, அதுக்குள்ளே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அவனுக்கு ஒரே பயம். இப்போ என்ன பண்ணுறேன், அவனுடைய கூட்டத்துக்கு மேக்சிமம் இளவட்ட பயலுகளாக வாங்கடா வாங்கடான்னு காசை கொடுத்து கூப்பிட்டு பார்க்குறேன், ஒருத்தன் வரமாட்டேன். அந்த கிழடு கட்டைகளை பூரா காசை கொடுத்து குமிச்சு வண்டியில் இப்போ எங்கெங்கே போகிறானா அண்ணா திமுக திமுக கூட்டத்தை கொண்டு போய் குமிக்கிறேன், ஆளுகளை கொண்டு போய் குமிக்கிறேன். இந்த கூட்டம் மாதிரி அங்கே கொண்டு வரணும்னு பார்க்குறேன், முடியலை. இது பயங்கரமான கூட்டமாக இருக்கும். இவன் பார்த்தா அங்கிட்டு அங்கிட்டு ஏறிக்கிட்டு சரியான கூட்டம் அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி. அப்புறம் நீங்கள் அரசியல் அரங்கத்தில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் திரு விஜய் அவர்கள் எழுதி வச்சு பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுகிறாரு. நான் வந்து எழுதி வைக்காமல் நான் பேசுகிறேன், என்னுடைய மனசுலேருந்து பேசுகிறேன், பார்த்துக்கங்க. இவர் வந்து பார்த்து பார்த்து பேசுகிறாரு, நான் பார்க்காம பேசுகிறேன். அப்போ பார்த்து எழுதின மாணவன் நல்லவனா, பார்க்காம எழுதின மாணவன் நல்லவனா, நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு நம்ம பதில் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு புள்ளி விவரத்தோடு பேசணும் என்ற ஒரு அடிப்படையிலையும், இன்றைக்கி வந்து நம்ம ஒன் டு ஒன்று சும்மா பேசலை, ஒரு பொது இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற மக்கள் அவர் மத்தியில் பேசும் பொழுது எதையுமே ஒரு புள்ளி விவரத்தோடு கரெக்டாக பேசணும். அதனால தான் அவர் வந்து பேசுகிறாரு. அப்போ பேசும்பொழுது பேப்பரை பார்த்து பேசுகிறாரு. அப்போ என்ன சொல்கிறாங்க, பேப்பரை பார்த்து பேசுனா ஏன் பேப்பரை பார்த்து பேசினார் அப்படின்றேன்.
இப்போ பேப்பரை பார்க்காம பேசுனா மனப்பாடம் பண்ணி பேசுகிறாரு. இந்த 5 நாள் கேப்பு எதுக்குன்னா, சனி ஞாயிறு விட்டுறாங்க, மித்தம் ஒரு 5 நாள் கேப்பு விடுமுறை. இந்த 5 நாளையில் இவர் உட்காந்து மனப்பாடம் பண்ணுறாரு அப்படின்னு. அவர் மனப்பாடம் பண்ணி பேசுகிறாரு, பார்த்து பேசுகிறாரு, பார்க்காம பேசுகிறாரு, மக்கள்கிட்ட தானே பேசுகிறாரு, மக்கள் தானே முடிவு பண்ண போகிறேன். நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? நீங்கள் எதுக்கு இதுக்கு எதிர்வினை ஆட்டுறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களை நாங்கள் அரசியலுக்கு கூப்பிட்டோமா கூப்பிட்டோமான்றாரு. அரசியலுக்கு கூப்பிட்டு தான் வரணும் அவசியமே இல்லை. நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். முடிவு மக்கள் தான் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் எதுக்கு இந்த அளவுக்கு பயப்படுறீங்க? இப்போ எதிர்கட்சிகள் பூரா பார்த்தீங்கன்னா பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ எந்த டாப்பிக்குமே இல்லை. தமிழகத்தின் தலைப்புச் செய்தி அண்ணன் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம், எங்கே போனாலும் அதான் செய்தி. அப்போ அண்ணன் விஜய் அவர்கள் நல்லா தெளிவாக கரெக்டாக பண்ணுறாரு. சனி ஞாயிறு மக்களை சந்திப்போம், மக்களும் விடுமுறை நாளில் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த வித இடையூறு இல்லாமல் நம்ம போய் மக்களை சந்திச்சுட்டு வந்துடுவோம். இன்றைக்கி கூட்டம் அதிகமாகுது, சந்திச்சுட்டு வந்துடுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அனுமதி கொடுக்குறதுக்கு ஏகப்பட்ட கெடுபிடி அரசு தரப்பில். அது ஒரு பக்கம் கரெக்டாக கட்சி நிர்வாகிகளை வச்சு போய் என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு பக்கமாக முறையாக அனுமதி வாங்கி கரெக்டாக செய்கிறாரு. சட்டத்தை மீறாமல் கரெக்டாக செய்கிறாரு. எங்கேயாவது ஒரு சேதம் அடைந்தால் அந்த உடனே, இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் சேதம் அடைஞ்சால் அந்த காரை அவர் வாங்கி கொடுத்துறாரு. இந்த கடை கடைகளில் ஏதாவது ஒரு பொருட்களை சேதம் அடைஞ்சாலும் நம்ம வாங்கி கொடுத்துருவோம், யாரும் நஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய உழைத்த பணத்தை தமிழக மக்களுக்காக திருப்பி செலவு செய்ய துடித்து கொண்டிருக்கிறார், ஓடி வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் அண்ணன் விஜய் அவர்கள். அதாவது இதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணுங்க. சம்பாரிச்சுட்டு இன்றைக்கி வீட்டில் உட்காரலாம், ஏசி ரூம் இருக்குது, 50 வயசு ஆகி போச்சு, வீட்டில் உட்காரலாம். ஆனால் அவர் இன்றைக்கி அவருக்கு மார்க்கெட் இருக்குது. ஆனால் அதை விட்டுவிட்டு ஏன் வர்றாரு? மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். நமக்காக ஒரு தலைவர் வர்றாரு, இதை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் சிந்திக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து கூட்டம் வந்து கூடியிருக்கு, இந்த கூட்டம்லாம் ஓட்டாக மாறுமா? இந்த கூட்டம் வந்து நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா இவ்வளோ தான் வருது, ஆனால் ஓட்டுன்னும் போது நிறையா வரும். இந்த கூட்டத்தை கணக்கு பண்ணும்போது ஓட்டையும் கணக்கு பண்ணும்போது ஓட்டு தான் அதிகமாக வேணும், அவ்வளோ பேர் வருவாங்களா அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இப்போ உதாரணத்துக்கு 1 லட்சம் பேர் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அந்த தொகுதியில் மொத்தம் நம்ம வந்து ஒரு 2 லட்சம் ஓட்டு வாங்கணும். இதெல்லாம் நம்ம சுத்தப்பட்டு வருமா? 4 தொகுதிக்கு இவ்வளோ பேர் தான் வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது இளைஞர்கள் மட்டும்தான் இன்றைக்கி வந்திருக்காங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெண்கள், முதியவர்கள் எல்லோருமே வீட்டில் இருந்து கொண்டே தொலைக்காட்சி மூலமாக அண்ணன் விஜய் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவருடைய பேச்சை ரசித்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இங்கே இடமும் பத்தாது, கூட்டமும் அதிகமாயிரும். அதே நேரத்தில் ஓட்டு போடும்போது அவங்களும் முடிவு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் நிறைய பெண்கள் ஆண்களோடு பேசி பழகும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அதனால் அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு நாங்கள் வாக்களிப்போம்னு அவங்க சொல்கிறாங்க.
அப்போ சொல்லும் பொழுது அதையும் நம்ம வந்து இந்த நேரத்தில் சொல்லி ஆகணும்ல. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, நாங்கள் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு. அவங்க கூட்டத்துக்கு வரல, அதனால் ஓட்டு போட மாட்டாங்க நம்ம சொல்ல முடியுமா? அவங்களும் ஓட்டு போடுவாங்க. அப்போ கூட்டத்துக்கு வந்தவங்க தான் ஓட்டு போடுவாங்க, அவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், வேலைக்கு போனவங்க, தொழிலாளர்கள், விவசாயிகள் எல்லோருமே சேர்ந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள். இது பாருங்கள், சஸ்பென்ஸாக மக்கள் எப்படி மட்டும் ஓட்டு போடுறாங்கன்னு நம்ம தேர்தல் முடிவப்போ தெரிஞ்சிடும். இப்போ ஒரு இடத்துல ஒரு கூட்டம், அதுலேயும் நீங்கள் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, காசு கொடுக்காம ஒரு கூட்டத்தை, கூட்டப்பட்ட கூட்டம் என்பது வேறு, கூடிய கூட்டம் என்பது வேறு. இங்கே அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு கூடிய கூட்டம், கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல. மற்ற அரசியல் கட்சி பூராமே என்ன பண்ணுறான், ஒரு ஆளுக்கு 200 ரூபா, ஒரு 6 மணி நிகழ்ச்சி, ஒரு 9 மணிக்கு நிகழ்ச்சி, 6 மணி 7 மணிக்கெல்லாம் அந்த இடத்துல வந்துடணும். அப்போ அந்த கட்சிக்காரன் போய் என்ன செய்யணும், அங்கே இருக்க பெண்களுக்கு பூரா 200 ரூபா 200 ரூபா கொடுத்து மொத்தமாக ஒரு இடத்துல கூட்டு வந்து உட்கார வச்சு மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவங்களுக்கு காசை கொடுத்து அந்த இடத்துல கூட்டத்தை கூட்டி எங்கள் பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அண்ணன் விஜய் அவர்கள் யாருக்கும் பணம் கொடுக்கல, யாரையும் கூப்பிடலை. இளைஞர்கள் தன்னெழுச்சியாக அவர்கள் வந்து நிற்கிறாங்க. இப்போ இளைஞர்கள் கூட்டம் மட்டும்தான் இருக்குது. இங்கே முதியவர்கள் கூட்டம் இருக்குது, பெண்கள் கூட்டம் இருக்குது, இதில் தொழிலாளர்கள் எல்லோரும் வந்து அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இவரை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் என்ன பேசுகிறாரு, ஏது பண்ணுறாரு, டிவியில், செல்ஃபோனில், தொலைக்காட்சி, பேப்பர் எல்லாத்துலேயும் பார்க்குறாங்க. இவருடைய கருத்து அங்கே போயிடுது. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, தேர்தல் நேரத்தில் ஓட்டாக மாறும், கண்டிப்பான முறையில் மாறும். ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை அண்ணன் திரு விஜய் அவர்கள் தொடங்கியிருக்கிறார். இது தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய சூறாவளி சுனாமியை ஏற்படுத்தப் போகிறது. மக்கள் அனைவரும் மாற்றத்துக்கு தயாராகிவிட்டார்கள். அண்ணன் திரு விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். தொடர்ந்து அவருடைய புகழை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்போம். அனைவரும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே மாதிரி இளைஞர்கள், அவர் பின்னால் நிற்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே ஒழுக்கத்தோடு நேர்மையோடு கரெக்டாக இருக்கிறாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க எதிர்கட்சிக்காரங்க, ஒரு சில இளைஞர்களை அந்த கட்சிக்காரங்களே உள்ளே அனுப்பிவிட்டு வேணுக்கும்னே ஒரு சேதம் அடைந்து விட்டு அங்கங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. இது பூராமே எதிர்கட்சியில் செய்கிற சதி. உண்மையான விஜய் தொண்டர்கள் யாரும் இதை செய்வது கிடையாது. இவங்களாம் ஆளை உள்ளே இறக்கி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு கெட்ட பேர் ஆக்கணும்னு சொன்னாங்க. அதையும் இந்த சதியையும் முறியடிப்பார் அண்ணன் விஜய் அவர்கள். வெற்றி வாகை சூடுவார்கள். நன்றி, வணக்கம்.